கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல உங்க வாழ்க்கையில புதியதாக ஒரு நபர் உங்களை தேடி வரப்போறார். புதியதாக ஒரு உறவு, ஒரு நட்பு கட்டாயம் வரப்போகுது இந்த 2025 முடியறதுக்குள்ள. இது உங்களால தவிர்க்கவே முடியாது. புது நபர் உங்க வாழ்க்கையில வர்றது கண்டிப்பா பாசிட்டிவா இல்ல நெகட்டிவா அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா இந்த நபர் ஏன் உங்க வாழ்க்கையில வரப்போறாரு அப்படின்றத முழுமையா ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் தெரிஞ்சுக்கணும். கடகராசி அப்படின்னா உறவுகளை நம்பி வாழக்கூடிய ஒரு ராசி தான் கடகராசி. உறவுகள் மேல அதிகமான விரிசல்களை அனுபவிக்கிறது யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். உறவுகளால பிரச்சனைகளை சந்திச்சு நொறுங்கி போய் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக வாழ்றீங்களோ இல்லையோ, உறவுகளுக்காக மட்டுமே வாழ்றவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகம் இல்ல சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லைன்னா உறவுக்காரங்க, இதுல ஏதோ ஒரு உறவு இவங்களை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பவுமோ சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில சந்தோஷமா 70 வயசு ஆனாலுமே சரி சந்தோஷம் கிடைக்காத ஒரே ராசி இந்த கடகராசிக்காரங்க தான். கடகராசிக்காரங்க என்னைக்குமே வாழ்க்கையில சீரா போகவே மாட்டாங்க. இவங்க எவ்வளவுதான் போராடினாலுமே சரி அந்த வாழ்க்கையில நெளிவு சுழிவுகள் அப்படின்றது இருக்கதான் செய்யுது. உறவு அப்படின்றது ஒரு உன்னதமான அன்பு அப்படின்றத உணரக்கூடிய ஒரு ராசி தான் கடகராசி. இந்த உணர்வையும் தாண்டி நான் நினைச்சது நடக்கணும், நல்லது நடக்கும், அந்த உறவு கிட்ட இருந்து எனக்கு ஒரு அன்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைகிறது யாருன்னா இந்த கடகராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. கடகராசி அன்பர்களுக்கு முதல் வரக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அன்பை கொடுத்துட்டு அந்த அன்புக்காக ஏங்குறது மட்டும்தான். ஒரு அன்பு இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையே இல்லை அப்படின்னு கடகராசிக்காரங்க முடிவே பண்ணிடுறாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஏன்னா இன்னைக்கு நீங்க வேணா எடுத்துக்கோங்க, ஒருத்தவங்க கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்ல 50 வருஷம் இந்த கடகராசிக்காரங்க இருக்காங்கன்னா அந்த 50 வயசுக்கு மேல ஆனாலுமே சரி அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும். காரணம், இந்த கடகராசி அன்பர்களின் மூன்றாம் வீடு புதன். வாழ்க்கைய சரியாக போகணும், வாழ்க்கையில நமக்கு ஒரு பாசிட்டிவான நபர், நம்மளுடைய அன்பையும் நம்மளுடைய துக்கத்தையும் சேர்த்து நடக்கக்கூடிய ஒரு நபர் வேணும் அப்படின்னு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு கடகராசியா பிறக்கிறதே வந்து ஒரு பாக்கியம். ஆயில்யம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம்னு ஒரு மோசமான நட்சத்திரம் நினைச்சுக்கிறாங்க. ஆனா இவங்களை போல அன்பானவர்கள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் ராசி அப்படின்னாலே இந்த கடகராசி தான். ஏன்னா கடகராசியை பத்தி முக்கியமான நிறைய நல்ல விஷயங்களை இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். முழுமையா கேளுங்க. முக்கியமா கடகராசி அன்பர்களே, உங்களுடைய காலத்துல 12 வருஷமா நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட அது கூட உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். ஒரு போர் வீரர் குதிரை மாதிரி போராட்டி போராடி தோத்து தோத்து கடைசியில அவமானம் அசிங்கத்தை தேடி நிக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்? ஒரு உறவின் மேல தலை சாய்ந்து ஷோல்டர்ல உங்களுடைய மனசுக்கு உள்ள வலியை வந்து வெளிப்படுத்துறதுக்கு ஒரு அன்பை நீங்க தேடுறீங்க, அவ்வளவுதான். காசோ பணமோ எதுவுமே நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க கடகராசிக்காரங்களே. ஆனா உண்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு தான் துரோகங்கள் அதிகமாகவே நடக்குது. இன்னமும் ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவா சொல்லணும்னா, இந்த கடகராசி அன்பர்கள் இந்த பதிவை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். முதல் காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய கடகராசி அன்பர்களின் பிரச்சனை வந்து மனவியாதி தான். ஏன்னா நீங்க சமீப காலமாகவே நிறைய வந்து நீங்க மன உளைச்சலை அனுபவிச்சிட்டீங்க. நிறைய கடகராசி அன்பர்களின் பிரச்சனை என்னன்னா மனவியாதியா தான் இருக்கு. மன ரீதியான கஷ்டங்களை அதிகமா உங்களுக்கு ஏற்படுது. என்ன மன ரீதியான கஷ்டங்கள்? தன்னுடைய மனதுக்குள்ள என்ன இருக்குது, அந்த தவறான முடிவுகள் நிறைய எடுக்கிறது கூட இந்த கடகராசி அன்பர்கள்ல தான் இருக்காங்க. காரணம் மன ரீதியான பிரச்சனைகள் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய சொல்ல கேட்பறதுக்குமே ஆள் இல்லை, அவங்க சொல்றத அன்பா பேசுறதுக்குமே ஆளு கிடையாது. அன்புக்கு ஏங்குறாங்க. ஒரு நல்ல காரணம், சாப்பிட சாப்பாடு கூட திருப்தி கொடுக்கறது இல்ல. உறவு அப்படின்றது வேதனைப்படுத்துது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீடு ரணரோண ருத்ரஸ்தானம் குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுக்கு இவ்வளவு நாளா 11ஆம் இடத்துல இருந்தாரு. சோ இந்த 11ஆம் இடத்துல இருக்கிறதால எதுலையுமே உங்களுக்கு கவனம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். வேலையில ஒரு சின்னதா ஒரு தவறு செஞ்சாலுமே அப்ரிசியேஷன் போயிடும். உங்க வாழ்க்கையில முக்கியமான பிரச்சனை என்னன்னா, நீங்க எது ஆசைப்பட்டாலும் நடக்காது, எது சொன்னாலுமே அதுல ஒரு தடை தாமதம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நம்ம வாழ்க்கையில அட்வான்டேஜ் எடுத்து ஒரு விஷயத்த செய்யலாம் அப்படின்னு நினைச்சா கூட அதுல உங்களுக்கு சிக்கல் வரும். சரி, க்ளோஸா பழகி பிரச்சனையை சால்வ் பண்ணலான்னு பார்த்தா உடம்பு சரியில்லாம போயிடும். நம்மளுடைய மனசுல ஆசைப்பட்டதை வெளிப்படையா பேசவும் முடியாது, வெளிப்படையா இருக்கக்கூடிய விஷயத்த ஆசைப்பட்டு சொல்லவும் முடியாது. நான் வேணா சொல்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. கடகராசி அன்பர்களே, வாழ்க்கையில எந்த இடத்துலயுமே சரி, இந்த அஜித்குமார் சொல்ற மாதிரி எந்த நொடி எந்த நிமிஷம் எதுலையுமே பிரச்சனை அப்படின்ற வார்த்தையும் நம்பிக்கை அப்படின்ற வார்த்தையும் எங்க தெரியுமா ஏற்பட்டிருக்கும்? உங்களுக்கு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும். நம்பிக்கை துரோகத்தை நீங்க சந்திக்கிறீங்க, அன்பை சந்திச்சதே கிடையாது உங்க வாழ்க்கையில. அந்த அளவுக்கு தனுசு ராசியையும் கும்ப ராசியையும் திருமணம் செய்தவர்கள் 0% போயிடுவாங்க. வாழ்க்கையில பிடிச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி ஒரு சில விஷயமும் நடக்காது. குடும்பத்துல என்னதான் சுத்தி நிறைய பேர் இருந்தாலுமே கூட, வசதியாக இருந்தாலுமே கூட மரமாக இருக்கிறது போல ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும். காரணம் என்னன்னா, நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை யாருக்காக வாழ்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் தோன்றும். ரெண்டாவது விஷயம், தைரியமா முடிவெடுத்து நம்மளால எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுக்க முடியும். ஏன்னா நம்மளை சுத்தி அம்மா அப்பா தம்பி கணவன் மனைவி இவங்கெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம நடக்கணும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. உறவுகள் உதறி தள்ளிவிட்டு நம்மளை போர்ஸா கொண்டு போய் நம்மளை ஏமாத்திடுறாங்க. நமக்கு வலியை விட அதிகமான அன்பை கொடுத்து ஏமாத்துறவங்க. ஏன்னா நம்ம அழாத நாட்களே கிடையாது, அதை புரிஞ்சுக்காத நபர்களே கிடையாது. தவறு ஏன் நடக்குது கடகராசி அன்பர்களே? ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? உங்களை சுத்தி இருக்கவங்க தான் உங்களை தவறு செய்யவே தூண்டுறாங்க. ஏன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் சந்திர பகவான அதிபதியாக கொண்டவர்கள் தான். செவ்வாய் உங்களுக்கு நீச்சம், உங்களுக்கு உடல் பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு மனசு இருக்கு, உங்களுக்கும் வலிக்கும் அப்படின்றதை யாருமே உணரவே மாட்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, கேவலமா கூட இருக்கலாம், உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்களே தவிர உங்களுக்கு ஒரு நல்லதோ ஒரு அன்போ திரும்பி செய்யவே மாட்டாங்க கடகராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்பவுமே ஆப்போசிட்டா இருக்கிறவங்க தவறுகளுக்கு துணை போயிடுறாங்க. ஏன்னா நீங்க தான் அன்புக்கு அடிமையா இருக்கீங்களே, நமக்கு தெரிஞ்சே தப்பு பண்றாங்க அப்படின்னா கூட நம்ம கிட்ட அன்பா இருக்காங்களா, நம்ம கிட்ட பொசசிவ்னஸா இருக்காங்களா, சரி அவங்கள ஒரு நாள் சரி பண்ணிடலாம் அப்படின்ற நம்பிக்கையிலே வாழ்றீங்க. இன்னொரு விஷயம், இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சரியாக சாப்பிடவே மாட்டாங்க. தவறான சில செயல்கள், நடுக்கம் இருந்தா கூட அதை போயிட்டு இவங்க சரி பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. நண்பர்களா இருக்காங்க, புது புது பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. உறவுகளா புது புது ஏமாற்றங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. வாழ்க்கையில பல துரோகத்தை நீங்க அனுபவிச்சிட்டீங்க, எல்லாத்தையுமே சரி பண்ணி புதுசா வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா அந்த புது வாழ்க்கையிலுமே பிரச்சனை வரும். இந்த 2025ல இனி இருக்கக்கூடிய மீதி நாட்கள் உங்களுக்கான நாட்கள், உங்களுக்கான மன அழுத்தம், மனவலி எல்லாத்தையுமே சரி பண்ணி, சொல்ல முடியாத பிரச்சனையை கூட சரி பண்ணி, ஏன் நோய்களை கூட சரி பண்ணி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க கொடுத்து ஏமாந்து பாருங்க, நம்பி ஏமாந்தீங்க பாருங்க, அது எல்லாத்துலயுமே இருந்து விடுபட போறீங்க. புது நட்பு உங்களுக்கு உறவாக மாறி உங்களுக்கு நல்லது செய்ய போகுது. காரணம் என்ன அப்படின்னா நீங்க சொல்லலாம், எவ்வளவுதான் அடி வாங்குறது, இனிமே அடி வாங்க என் உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு தூரம் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க சொந்த உறவுகள் கூட, சொந்தக்காரங்க கூட. அதை ஏமாத்தும் பொழுது அந்த மனசுல ஒரு ரணம் இருக்கும் பாருங்க, அவ்வளவு வலிக்கும், அவ்வளவு வேதனை கொடுக்கும். இந்த ராகு கேது பயிற்சியில முதன் முறையா உங்களுக்கு கேது பகவான் 30 வருஷம் கழிச்சு உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ நல்ல உறவு உங்களுக்கு உருவாகும். 8ல ராகு இருக்கும் பொழுது 18 மாசமும் உங்களுக்கு யோகமாகவே இருக்க போகுது. ஏன்னா ஞானக்காரகனும் யோகக்காரகனும் சேர்ந்து உங்களை தட்டி ஒரு நல்ல இடத்துல உட்கார வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனசாட்சி படி நடக்க போறீங்க. ஆனந்த பூங்காற்றை சுவாசிக்க போறீங்க. அன்பான பரிசு கிடைக்க போகுது. நல்லதே நினைக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்லதையும் தாண்டி உண்மையிலேயே நல்ல ஒரு ஒர்த்தான வாழ்க்கை உங்களுக்குன்னு கிடைக்க போகுது. அதாவது ஒரு நல்ல மனிதர் உங்க வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல பரிசுகளை உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கைய உங்களுக்கு பரிபூரணமா மாத்த போறாங்க. ஏன்னா நீங்க ஒரு ஃபிளைட்ல போலாம், ஒரு நல்ல வேலை கிடைக்கலாம், அரசியல்ல ஜெயிக்கலாம். உங்க வாழ்க்கையில இந்த ராகு கேது பயிற்சி ஒரு லிஃப்ட் கொடுத்து கூட்டிட்டு போற மாதிரிங்க. இதை செஞ்ச பிரபஞ்சத்துக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போங்க. உங்களுடைய பாசிட்டிவான நேரம் எதுன்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஓடி போனவங்களுக்கு 9ல குருவோ, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இந்த இரண்டாம் பாதையில வெற்றியும் சந்தோஷமும் கண்டிப்பா கிடைக்கும். இத மாதிரி ஒரு நல்ல நேரம், ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையவே அமையாதுங்க. இந்த பதிவு பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், இது தவறான வீடியோ கிடையாது. எல்லா கடகராசி அன்பர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான நேரம். இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்த வச்சுட்டு உங்க வாழ்க்கைய உங்களுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கோங்க. அதுல தப்பே கிடையாது. வாழ்க்கை உங்களுக்கானதாக வாழுங்க, வசமாக்கிக்கோங்க. நல்லது நடந்தே தீரும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்ச கடகராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.